உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
சனிக்கோளின் நிலவில் புதிய தீவொன்று உருவாகியுள்ளதாம். இதனை அமெரிக்காவின் காசினி விண்கலம் படம் எடுத்து அனுப்பியுள்ளது. இதற்கு ரகசிய தீவு என பெயரிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவுக்கு சொந்தமான டைனிங் டேபிள் ஒன்று பதினான்கு கோடி ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பச்சிளம் குழந்தைகளின் வளமான எதிர்காலத்துக்காக குழந்தைகளை தாண்டும் வித்தியாசமான திருவிழாவை கொண்டாடி வருகிறார்கள் ஸ்பெயின் மக்கள். ஒரு வயதுடைய குழந்தைகளையுடைய பெற்றோர் சாலையில் விரிக்கப்பட்ட படுக்கையின் மீது குழந்தைகளை படுக்க வைத்து அவற்றை மஞ்சள் நிற ஆடை உடுத்திய ஒருவரை தாண்டி செல்ல வைப்பதுதான் இந்த திருவிழாவாகும். ட்விட்டர் வலைதளத்தில் அதிகமானவர்களால் கவனிக்கப்படும் தலைவர்களில் முதலிடம் அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமாவுக்கு. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் பப்பாண்டவர் உள்ளார். மூன்றாவது இடத்தில் இந்தோனேஷிய ஜனாதிபதி சுசிலோ பம்பாங் யுதோயுனோவும், நான்காவது இடத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் உள்ளனர். இஸ்ரேலில் அறிமுகமாகிறது ஆகாய கார் போக்குவரத்து. ஆகாயத்தில் இணைக்கப்பட்டிருக்கும் இரும்பு தூண்கள் வழியாக இந்த கார்கள் பயணம் செய்யக்கூடியனவாம். காந்த சக்தியுடன் இயங்க போகும் இந்த கார்கள் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியனவாம். நவீன உலகில் இனி இதுபோன்ற போக்குவரத்து தான் உதவும் என இந்த காரின் வடிவமைப்பாளர்கள் கூறுகிறார்கள்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் தலைவரானார் ஸ்ரீனிவாசன். இவர் இதற்கு முன்னர் இந்திய கிரிக்கெட் சபையின் தலைவராக பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை கைப்பற்றி நாடு திரும்பிய இலங்கை அணி மீண்டும் இங்கிலாந்துக்கு செல்கிறது. இலங்கை ஏ அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை விளையாடவுள்ளது. இந்த அணிக்கு உபுல் தரங்க தலைவராக செயற்படவுள்ளார். இலங்கையின் super four T twenty champion போட்டிகள் நாளை ஆரம்பமாகின்றன. இதில் லஹிரு திரிமன்னே தலைமையிலான உடரட்ட ரோலர்ஸ், தினேஷ் சந்திமால் தலைமையிலான யாழ் பிளேசர்ஸ், லசித் மலிங்க தலைமையிலான சதன் எக்ஸ்பிரஸ் மற்றும் ஆஞ்சலோ மேத்யூஸ் தலைமையிலான வெஸ்டர்ன் ட்ரூப்ஸ் ஆகிய நான்கு அணிகள் விளையாடுகின்றன.
உலகம் சுற்றும் வர்ணம்.
கலகலப்பு திரைப்படத்தின் இரண்டாவது பாகம் வெளிவரும் என செய்திகள் வெளியாகிய நிலையில் அதனை உடனடியாக மறுத்துள்ளார் இயக்குநர் சுந்தர் சி. அவர் இப்போது இயக்கி வரும் அரண்மனை திரைப்படத்தை அடுத்து விஷால் ஹன்சிகாவை வைத்து படம் ஒன்றை இயக்கப் போகிறாராம். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் ஜூலை மாதத்தின் முதலாவது வாரத்தில் ஆரம்பமாகின்றனவாம்.
ஜித்தன் படத்தின் பாகம் இரண்டு திகில் திரைப்படமாக வரவுள்ளது. ஜித்தன் ரமேஷ் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். ராகுல் பரமஹம்சா இந்த படத்தை இயக்குகிறார். இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.